ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்களின் பங்குனி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த பங்குனி மாதம் வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்து அமைந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் தாங்க கடைசியாக இருக்கக்கூடிய மாதம். இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதமாக தான் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச முருக பெருமானை வழிபட இதுவும் ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால தாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருங்க. நார்மலாகவே முருகன் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு கடவுளாக தான் இருக்கிறாரு. அப்படி முருகனுக்காக சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமையில பூஜை செய்கிறது இப்படின்னு ஒவ்வொரு மாசத்துலையும் பல நாட்கள் வருதுங்க. ஆனால் இந்த பங்குனி மாதம் முழுசாவே முருகன் வழிபாட்டுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதனால தான் இது ரொம்பவே விசேஷமான மாதமாக அமைஞ்சிருக்குது. இன்னுமே பல சிறப்புகளை பெற்றது தாங்க இந்த பங்குனி மாதமாக இருக்குது. இப்படி இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பங்குனி மாதத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்தாலும் அதை வந்து மற்றவங்க கிட்ட ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு அடுத்தவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில தாங்க செய்வாங்க. கூட இருக்கிறவங்களோட யோசனைகளை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரியும் வளைஞ்சு கொடுத்து தாங்க போகக்கூடிய தன்மை கொண்டவங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து சைலண்டா இருக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. ஆனா இந்த சைலண்ட்டையே அடிமைத்தனமா நினைச்சா அதை ஏத்துக்கவே முடியாத குணம் கொண்டவங்களும் இவங்க தாங்க. அன்புக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடியவங்க இவங்க. புதன் பகவானே ராசி அதிபதியா கொண்டதுனால பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து கலைத்துறை, படிப்பு இப்படின்னு எல்லாத்துலேயுமே ஜாஸ்தியாக தாங்க ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. அழகு, அறிவு, பொறுமை இப்படின்னு எல்லா நல்ல குணமும் உடையவங்க இவங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்ய ரெண்டு பக்கம் நியாயங்களையும் கேட்டுதாங்க நல்லது கெட்டது எது அப்படின்னு பார்த்துட்டு முடிவு செய்வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே கம்மிங்க. இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு கூடயாவது பேசி பழகுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கம்மி தாங்க. ஏன்னா இவங்க உண்டு இவங்க வேலை உண்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் தலையிடவே மாட்டாங்க. க்ளோஸாக பழகக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயே ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னா அதுக்கே இவங்க தயங்குவாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா மனசுல வந்து நிறைய மாற்றங்கள், யோசனைகள் இது மாதிரிலாம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இவங்க தூங்கினாலுமே கூட எதையாவது யோசிச்சுக்கிட்டே தாங்க இருக்கிற மாதிரி தோணும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வர்றதுனால பார்த்தீங்கன்னா இவங்களோட அண்ணன் அக்காவை விட தம்பி தங்க கிட்ட தாங்க ரொம்பவே பாசமா இருப்பாங்க. இது கூடவே உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது இடத்துக்கு அதிபதியாக தாங்க சுக்கிரன் இருக்கிறாரு. அதனால இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இறையருள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. ஆன்மீகத்துல ரொம்பவே நாட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதனால இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து மேக்சிமம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க.
உங்கள் வீட்டில் வந்து மிதுன ராசிக்காரங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் போகிறப்ப அவங்கக்கிட்ட காசு ஏதாவது கொடுத்துட்டு போயிட்டு வாங்க. நீங்கள் போகக்கூடிய காரியம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை எப்பேற்பட்டாவது முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தை கிரகநிலையை வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மாதத்தோட தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் வந்து புதன் வக்கரம் பெற்று இருக்கிறாருங்க. அதுவும் நீச்சம் பெற்றும் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாருங்க. அவரோட உச்சம் பெற்ற சுக்கிரனும் இணையறதுனால பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகமும் கூட புத சுக்கிர யோகமும் வந்து ஏற்படுதுங்க. அப்போ தனக்காரகனான சுக்கிரனும் புதனும் சேர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட பொருளாதார நிலை வந்து ரொம்பவே சிறப்பாக தாங்க இருக்க போகுது. அதாவது தொழில் மூலமாவோ இல்லை வேற ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்க, இல்லை கடன் கொடுத்துருக்கிறீங்க, இது மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குதுங்க. போன மாதத்தில் நடக்காத தடைப்பெற்று இருந்த காரியம் கூட இந்த மாதம் வந்து ரொம்பவே ஈஸியாக நடக்க போகுதுங்க. இப்போ தானாவே அதெல்லாம் சரியாகிடும். உங்கள் ராசியிலே செவ்வாய் வந்து பலம் பெற்று விளங்குறதுனால பார்த்தீங்கன்னா தைரியத்தோடு எந்த ஒரு செயலையுமே நீங்கள் சாதனை செய்யக்கூடிய வகையில தாங்க அமைய போகுது. புதன் சஞ்சாரம் வந்து மீன ராசியில் நடக்க போகுதுங்க இந்த மாசத்துல. அதாவது பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே மீன ராசியில புதன் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் வந்து சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிநாதனே புதன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவர் வக்கரம் பெறுவது வந்து அவ்வளவு நல்லதா இருக்காதுங்க உங்களுக்கு. அதனால இந்த புதன் சஞ்சாரம் நடக்கிறப்ப உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவலை விட விரயங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவல் தாங்க அதிகமாக கிடைக்கும். அதனால இந்த செலவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே இந்த மாதம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து கை கால் வலி, மூட்டு வலி இது மாதிரி ஏதாவது ஒரு தொல்லையெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். விரயங்கள் வந்து அதிகமாகக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதாவது மருத்துவ செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாகும். அதனால் டாக்டரை போய் பார்த்துட்டு உடனே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் வீடு மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிறது வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இடமாற்றம் வரலாம். இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் கூட சில இடமாற்றங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் மற்றவங்களை நம்பி கொடுத்த எந்த ஒரு பொறுப்புமே கரெக்டாக நடக்காதுங்க. அதனால இவங்ககிட்ட எதுக்கு இந்த பொறுப்பு கொடுத்தோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். இந்த பங்குனி மாசத்துல பார்த்தீங்கன்னா புதன் சஞ்சாரம் கூட கும்பராசியில் நடக்க போகுதுங்க. மீனத்தில் இருக்கக்கூடிய புதன் பங்குனி 4ஆம் தேதி வக்கர இயக்கத்தில் கும்பராசிக்கு வராருங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த டைம் வந்து பல நல்ல வாய்ப்புகள் வந்து உங்கள் வீடு தேடி வரப்போகுதுங்க. அதுவும் தந்தை வழி உறவுல இருந்து வந்த சண்டை சச்சரவு எல்லாமே தீர்ந்து இந்த மாதம் வந்து எல்லாருமே ஒன்று சேருவாங்க. அதனால பிரிந்திருந்த உறவினர்கள் எல்லாருமே இந்த மாதம் ஒன்று சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு போக போறாங்க. இது கூடவே தாய் வழி ஆதரவுமே உங்களுக்கு அதிகமாக தான் ஆக போகுது. முற்றிலும் மோதலமாக இருந்துக்கிட்ட இந்த அண்ணன் தம்பி உறவை கூட இப்போ வந்து நல்லாவே ஒத்துமையாக இருக்க போறீங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த பாக பிரிவினை ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கூட இப்போ செய்வீங்க.
அதுவும் முன்னோர்களின் சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களோட ஷேர் வந்து கிடைக்குங்க. அதனால் பாகப்பிரிவினை ஏதாவது செய்யணும் அப்படின்னா இந்த மாதத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுவே பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு பொறுப்புகள்லாம் தேடி வரப்போகுதுங்க. இதுவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ ஒரு விடிவு காலம் தாங்க பிறக்க போகுது. இது நாள் வரைக்கும் என்னதான் நீங்கள் கடுமையாக உழைச்சிருந்தாலுமே கூட அதுக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்காம இருந்திருக்குங்க. ஆனால் இந்த பங்குனி மாசத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவியெல்லாம் கொடுத்து ஒரு தனி இடத்துல வந்து அமர வைக்கவே போறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல சுக்கிர பகவானும் வந்து வக்கரமாக போறாருங்க. அதாவது மீனத்துல உள்ள சுக்கிரன் வந்து இந்த மாதம் முழுசுமே வக்கரமாக தாங்க பெற்று சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த சுக்கிரன். அதனால இந்த சுக்கிரன் பகவான் வந்து வக்கரம் பெறக்கூடிய இந்த நேரம் வந்து உங்களுக்கு நன்மை தீமை இது ரெண்டுமே கலந்து தாங்க கிடைக்க போகுது. அதுவும் பிள்ளைகளால பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புமே இருக்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, பிள்ளைகளால குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இது மாதிரியான வரத்துக்கான சூழ்நிலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால இந்த சூழ்நிலையை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் சமாளிக்கணும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடமாற்றம் மூலமாக ஏதாவது பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால அந்த விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதுவே கல்யாண விஷயம் ஏதாவது எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பேச்செல்லாம் கை நழுவி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் எடுக்க வேணாங்க. ஏற்கனவே முக்கால்வாசி இந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்து முடிஞ்சிருக்குது அப்படின்னா அதை தொடர்ந்து இந்த மாதத்துல எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்க வேணாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து வக்கர நிலையில இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து சில காரிய தடைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொருளாதாரத்துல கூட பற்றாக்குறை ஏற்படலாங்க. அதனால இந்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வரவுக்கு தகுந்ததை விட செலவுகள் வந்து அதிகமாகிற வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்களோட வரவுக்கு தகுந்த மாதிரி செலவுகளையும் கட்டுப்படுத்தியும் பழகிக்கோங்க. கொடுக்கல் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது தாங்க நல்லது. இதுவே கடக ராசிக்குள்ள போகக்கூடிய செவ்வாய் பகவானால, அதாவது உங்க ராசிக்கு 6, 11க்கு அதிபதியானவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். பங்குனி 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கும் போக போறாருங்க இவர். அங்கே நீச்சமும் ஆக போறாரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமையெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏற்கனவே எங்கேயாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுத்து இந்த கடன் சுமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சிக்கவும் ஆரம்பிக்கிங்க. அதனால கவலைகள் வந்து தீரக்கூடிய மாதம் அப்படின்னு நாம சொல்லிக்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சேலரி இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்க போகுதுங்க. இது கூடவே உங்களுக்கு இடமாற்றம் கூடிய வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதம் வெளிநாட்டில் இருந்து ஒரு பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு அழைப்பெல்லாம் வரலாங்க. இது கூடவே நீங்கள் புதுசாக இப்போ தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே ஃபாரின் போகிறதுக்கான சான்ஸுமே அதிகமாக காத்துட்ருக்கு. அதனால இந்த மாதம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க வேலைக்காக ட்ரை பண்ணலாங்க. வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலக போகுதுங்க. அதாவது இது நாள் வரைக்கும் உங்க கண்ணுக்கு தெரியாத எதிரிகளோ இல்லை நேருக்கு நேராக போட்டி போட்டுட்டு இருந்தவங்களோ இந்த மாதம் வந்து விலகி போயிடுவாங்க. இது கூடவே நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முயற்சியெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாமே இந்த மாதம் வந்து கை கொடுங்க. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யணும் இல்லை புதுசாக வேற எங்கேயாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது எல்லாமே இந்த மாதம் செஞ்சுக்கலாங்க. இது வரைக்கும் வாடகை கட்டிடத்தில் இருந்த உங்களோட தொழிலை வந்து இப்போ நீங்கள் சொந்த கட்டிடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சி கூட வெற்றி தாங்க கிடைக்க போகுது.
இதுவே பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இதுவே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிற தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸால ஏதாவது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இதுவே நிர்வாகத்தில் இருக்கிறவங்க இல்லை கலைத்துறையினராக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு உழைப்புக்கான விருதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இதுவே இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு அக்கறையெல்லாம் அதிகமாகுங்க. அதனால எக்ஸாம்லேயும் நல்லா எழுதுவீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் குடும்ப ஒற்றுமை வந்து பலப்படுங்க. வேலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே கை கூடுற வகையில் தாங்க அமைய போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த பங்குனி மாசத்துல வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சின்ன சின்ன தடைகளையும் சரி செய்யறதுக்காக நீங்க முருக பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்பவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. யாரெல்லாம் தொடர்ந்து முருகன் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே முருக பெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.